ப்ராஸ்பர்ட்டி, புவர், செழிப்பு, இந்த பக்கம் ஏழ்மை. இதை குறித்து வேதம் ஏதாவது பேசுகிறதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய போதனை, ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி சில சபையாருடைய போதனை ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல ஒன்றை மட்டும் பிடிச்சுக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சபையார் வெள்ளை சட்டை மட்டும்தான் போடுவாங்க. இவர்களுடைய பெரும்பாலான போதனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழ்மை ஏழ்மை என்று சொன்னாலே அதுதான் ஆண்டவருக்கு பிரியமான ஒன்றுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இந்த பெண்டைகோஸ்தே மக்கள் மத்தியில இந்த அளவுக்கு இன்னைக்கு செழிப்பு உபதேசம் பயங்கரமா பெருகி இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏழ்மையின் உபதேசம் பெருகி இருந்ததுன்னா அந்த சந்ததி, அதுல இருந்து வர்ற சந்ததி எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க, கொஞ்சம் ஒருத்தர் நல்ல ட்ரெஸ் போட்டாலே அது மிகப்பெரிய பாவம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஏழைன்னு சொல்லி இவங்க போதிச்சதுனால இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க. உனக்கு எந்த உபத்திரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனாலதான் இவங்க இந்த அளவுக்கு இன்னைக்கு செழிப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது காரணம். இப்ப என்னை போன்ற பேக்ரவுண்ட்ல வந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க அந்த ரெண்டு உபதேசத்தையும் கேட்காம வளர்ந்தவர்கள். எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாவே இல்லை. ஆனால் நான் நிறைய யோசிக்கும் போது எனக்கு இதுதான் கடைசியில கிடைச்சது. அடா, இதுதான் காரணமா? கள்ள போதனைகளுடைய மிகப்பெரிய அடிப்படையே ஒன்றை மாத்திரம் மிகைப்படுத்துதல். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும்.
அப்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க, தாழ்ந்திருக்குதல் அப்படின்னா அந்த வேதம் சொல்லுகிற தாழ்மை இங்கு இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா எப்பயுமே தாழ்மையாக நாம் இருக்க வேண்டும். ஆனா பவுல் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், இன்னொன்னு என்னது, வாழ்ந்திருக்கவும் தெரியும். அப்ப இது எதை குறித்து பேசுகிறாருன்னா, நல்ல உயரமான நல்ல ஒரு லைஃப், அந்த ஸ்டேட்டஸை பத்தி பேசுறாரு. எனக்கு அந்த மாதிரி வாழவும் தெரியும், பணமே இல்லாத கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை குறித்து பேசுகிறார். இப்படியும் எனக்கு இருக்க தெரியும். சரி, அடுத்து
எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
சிம்பிள். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, ஒரு பேலன்ஸ்டு கிறிஸ்டியன் லைஃப். உங்களுக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியணும். திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதுல திருப்தியா இருக்கவும் தெரியணும். கார் இருக்கும்போது சந்தோஷமா போகணுங்க, ஏதோ ப்ராப்ளம், காரை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. இப்ப பைக்ல போயிட்டு இருக்கிறீங்க, எப்படி போறீங்க? பின்னாடி வர்றவங்க நனைஞ்சுக்கிட்டு வர்றாங்க, அழுதுகிட்டு போறீங்க அந்த அளவுக்கு.
கார்ல போய்கிட்டு இருந்தோம், இப்ப நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், பைக்ல போகும்படியா எங்களை கடவுள் மாத்தி விட்டாரு அப்படின்னு பின்னாடி அப்படியே மழை பெய்யற மாதிரி அழுதுட்டு போயிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருக்கு தான் கோபமா இருக்கு. இப்படி பார்த்தா பவுல் எந்த அளவுக்கு அழுகிறது? மனுஷன் குதிரையில போயிட்டு இருந்தாரு, கடைசியில போர்வைக்காக கெஞ்சிக்கிட்டு இருக்கிறார். சிறைச்சாலையில இருந்து குளிர் அதிகமா இருக்கு, எனக்கு ஒரு போர்வையை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். யோசேப்பை ஆண்டவர் சிறைச்சாலையில வைத்து பழக்கப்படுத்தினார் என்று சங்கீதத்துல வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் யோசேப்பை புடமிட்டது என்று வாசிக்கிறோம். அந்த யோசேப்பு அரண்மனையிலும் அதே மாதிரிதான் மீண்டும் சிறைச்சாலைக்கு போறாருன்னு கூட வைங்க, அப்படிதான் இருப்பார், அழுதுகிட்டு இருக்க மாட்டார் அங்க. நாம மாத்திரம் ஏன் இந்த மாதிரி இருக்கிறோம்? எக்ஸ்ட்ரீமிஸ்ட். ஒன்னா செழிப்பு, சில இடங்கள்ல ஒன்னா மிகப்பெரிய ஏழ்மை. தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எது வேண்டுமானாலும் வரலாம். எத்தனையோ மிஷினரிகள் ஃபாரின்ல இருந்து இங்க வந்த பொழுது பணக்காரங்களா வந்தாங்க, ஓட்டாண்டியா போயிட்டாங்க, திரும்ப போகல. இங்க வேலை செய்து சம்பாதித்தார்கள். பிராமணர்கள் மத்தியில வேலை செய்தாங்க. சிந்திக்க முடியுதா உங்களுக்கு? அங்க ராஜா மாதிரி வாழ்ந்தவர்கள் இங்க வேலை செஞ்சாங்க. சிடி ஸ்டட் என்று சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர். அவரை போய் டைப் பண்ணி பாருங்க. இப்ப நீங்க தோனி, விராட் கோலி சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அன்றைக்கு சிடி ஸ்டட் திடீர்னு கிரிக்கெட்ல இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டாரு. கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைக்கிறேன்னு சொல்லி சொத்துக்களை எல்லாம் வித்துட்டாரு, நேரா கிளம்பி வந்துட்டாரு. கஷ்டப்பட்டாரு. எரிக் என்று சொல்லுகிறவர் ஒலிம்பிக் போட்டியில தங்க மெடல் வாங்கினாரு. அன்றைக்கு அவர் வீட்டுல சொல்லி கொடுத்தாங்க, வைராக்கியமா சொல்லி கொடுத்தாங்க, சண்டே தேவ ஆலயத்தை தவிர சபை கூடுகை தவிர எங்கேயும் போக கூடாதுன்னு. இவர் ஒலிம்பிக்ல போயிருக்கிறாரு. திடீரென்று அங்கு நேரம் மாற்றப்படுகிறது. அன்றைக்கு இவருக்கு சண்டே வருது, ஓட மாட்டேன்னு நிக்கிறாரு. அரசாங்கத்தை ஏத்து நின்றுட்டு இருக்க, நான் ஓட மாட்டேன்னு நிக்கிறாரு. இங்க இருந்து அரசாங்கம் பணம் கொடுத்து பிராக்டிஸ் பண்ணி இவரை கொண்டு போய் ஒலிம்பிக்ல உட்கார வச்சா நான் ஓட மாட்டேன்னு நிக்கிறேன். எதுக்கு அப்படின்னா சர்ச்சுக்கு போகணும்னு நிக்கிறாரு காலையில. எவ்வளவு முக்கியமானது, நீ என்ன சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கிற, உலகமே உன்னை நம்பிதான் இருக்கு, எங்க நாடே உன்னை நம்பிதான் இருக்கு. இல்ல இல்ல நான் சர்ச்சுக்கு தான் போவேன். எப்படி இருக்கும் உங்களால அப்படி பேச முடியுமா? முடிவு எடுக்க முடியுமா? கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தாரு. சர்ச்சுக்கு போயிட்டாரு, இங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒலிம்பிக்ல. அடுத்த நாள் திங்கட்கிழமை 400 மீட்டர் ஓட்டப்பந்தயம். அதுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அதுல நான் கலந்து கொள்ளுகிறேன்னு போய் பேரை கொடுத்து ஓகே பண்ணி ஓடி கோல்டு மெடல் வாங்கிட்டார். அதுக்காகவே பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருந்த யாரும் வாங்கல. இவர் அதுக்காக பிராக்டிஸ் பண்ணல, ஆனால் கோல்டு மெடலை வாங்கிட்டார். அடுத்து என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அடுத்தடுத்த போட்டிகள் எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு கோல்டு மெடலா அள்ளி குமிச்சிருப்பாரா? இல்ல, இனிமேல் ஓடவே மாட்டேன்னு சொல்லி ஊழியத்துக்கு வந்துட்டார். ஊழியத்துக்கு வந்த இடத்துல அவரை கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டாங்க. கொஞ்ச நாள்ல இறந்தும் போயிட்டார். என்ன ஆண்டவரு அவங்க லைஃப்ல சாதிச்சாங்க அந்த சாதனையை, அதாவது உலக பிரகாரமாய் சாதித்தார். அந்த சாதனையெல்லாம் அவர்களை ஒன்றும் செய்யல. இன்றைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கர்த்தரை பயன்படுத்துகிறோம். பணம் இன்னைக்கு ஜெபிச்சு ஒண்ணு வந்துருச்சா அவ்வளவுதான். அடுத்து ஏதோ ஷேர் மார்க்கெட் மாதிரி அடுத்து என்ன பண்ணி அங்கிருந்து பணத்தை வர வைக்கலாம், அடுத்த 2 வருஷம் கழிச்சு என்ன பண்ணி பணத்தை வர வைக்கலாம்.
கர்த்தரை பேங்கை விட கேவலமாய் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பேலன்ஸ்டு கிறிஸ்டியன் லைஃப் இல்ல. பவுல் இடத்துல இருந்தது, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். எவ்விடத்திலும் எல்லா இடத்திலும் பரிபூரணமாய் இருக்கவும் குறைவுபடவும் நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன்? போதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு அதை போதித்திருக்கிறார். உங்களுக்கு போதிச்சிருக்கிறாரா? இல்ல ஒரே ஒரு போதனை மட்டும் கொடுத்திருக்கிறாரா? எப்பயுமே உனக்கு உயர்வு தான், இல்ல எப்பயுமே நீ ஜீரோவா தான் இருப்ப? இல்ல, ஏதோ ஒரு காரணத்திற்கு இந்த உலகத்துல நம்மளுடைய பொருளாதார நிலைகள் உயர்ந்திருக்கலாம், தாழ்ந்திருக்கலாம். தூக்கி குப்பையில போடுங்க. இது என்னை மாற்றக்கூடாது, இது என் கேரக்டரை மாத்திரக்கூடாது, சூழ்நிலைகள் என்னை மாற்றக்கூடாது. நாம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் வெப்ப ரத்த பிராணி என்று சொல்லுவான். அறிவியல்ல நீங்க படிக்கலாம், ஆங்கிலத்துல எனக்கு தெரியல. பறவைகள் அப்படி அல்ல. பறவைகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வெப்பநிலையை மாற்றிக்கொள்ளும். ஒரு பறவைக்கு காய்ச்சல் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு காய்ச்சல் இருக்கான்னு எளிதாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு பறவைக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு வேறு நிறைய டெஸ்ட் இருக்கு. ஆனா ஒரு மனிதனுக்கு கண்டுபிடிக்கணும்னா தீயுக்குள்ள அவனை கொண்டு போய் வச்சாலும் அவனுடைய வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்கணும். கடும் குளிர்ல கொண்டு போய் வச்சாலும் அவனுடைய வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்கணும். 97 டிகிரி செல்சியஸுக்கு மேல ஒரு வேளை 99 100ன்னு போயிருச்சுன்னா அவனுக்கு காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். உச்சி வெயில்ல கொண்டு போய் நடுவுல நிக்க வச்சு அவருக்கு நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க, அவருடைய ரத்தத்தில் இருக்கிற அந்த வெப்ப அளவு ஒன்னாதான் இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமா இருந்தீங்கன்னா அந்த 97ல இருந்து 98 டிகிரி தான் இருக்கும். எவ்வளவு சூடான இடத்துல கொண்டு போய் உங்களை வச்சாலும் அந்த வெப்ப அளவு உங்களுக்கு மாறாது. அப்படி மாறுச்சுன்னா அது வியாதின்னு அர்த்தம். மனிதன் அப்படி படைக்கப்பட்டிருக்கிறான். ஒரு சில விலங்குகள் அப்படி இல்லை. விலங்குகள் மாறக்கூடியவைகள். ஏன் நாம மாறாம படைக்கப்பட்டிருக்கிறோம்? ஒருவேளை அது சரீர பிரகாரமா என்னவாய் காரணமா இருக்கலாம். ஆவிக்குரிய ரீதியாக நீங்கள் நான் அப்படித்தான் இருக்கணும். எனக்கு வெளியே எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, அது பணமோ ஏழ்மையோ வியாதியோ சுகமோ, என்னை சுற்றி இருக்கிற எதிரிகளோ நண்பர்களோ, என்னவா இருந்தாலும் சரி, நான் மாறக்கூடாது. சூழ்நிலைகள் என்னை மாற்றக்கூடாது. நான் ஒரே மாதிரி இருக்கணும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும்.